பாம்பு வந்து தோல் உரிக்குது இல்லப்பா, அது எதை அறிகுறி காட்டுது?
அது அதோட ட்ரெஸ்ஸை அவுத்து போடுது.
சட்டையை அவுத்து போடுது.
ஆனா அந்த பாம்பு வந்து தோல் உரிச்சு போடுது பாருங்க, அந்த தோலை எடுத்துட்டு வந்து வீட்டுல பூஜை பண்ணீங்கன்னா செல்வ வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஓ!
ஆனா பேன் பண்ணியிருக்காங்க அரசு, அதை பண்ணீங்கன்னா புடிச்சிட்டும் போயிடுவாங்க. நிறைய கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு வந்து தோலை உரிச்சு உரிச்சு போட்டுட்டு போயிருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்து சுத்தி பூஜை ரூமுக்குள்ள வச்சு டெய்லி தூபம் காட்டுவாங்க. அவங்க சீக்கிரமா ஒரு ஹையஸ்ட் தாந்திரிக முறையில அதுக்குண்டான ஒரு எந்திரமும் ஒரு பூஜையும் பண்ணாங்கன்னா ரொம்ப சீக்கிரமா வசதி ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே நேரத்துல நெகட்டிவா என்னன்னா ஸ்கின் அலர்ஜி கொடுக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு பாசிட்டிவ் தருதுன்னா அதோட கர்மாவையும் பார்ப்பாங்க. அந்த பாம்பு தோல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து சுத்தி பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணுங்க. அதுக்குன்னு அதை கொன்னுலாம் எடுத்தீங்கன்னா அது தோஷத்தை தான் கொடுக்கும். ஸோ நிறைய கம்பெனிஸ்ல, நிறைய ஊர் சைடில் அப்படியே கிடக்கும், மரத்துலலாம் அப்படியே தொங்கிட்டு கிடக்கும். அதெல்லாம் அதுலேயும் வந்து நல்ல பாம்பு இது கிடச்சிச்சின்னா ராஜயோகம்.